நல்வினை தலை நாடி நாரதன் புகழ் பாடி நாராயணா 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 நவநாராயண.
நல்வினை தனை நாடி நாதன புகழ் பாடி நல்வினை தனை நாடி
நாரதன் புகழ் பாடி
பட்டினை போக்கிடும் பரதனையே நாடி
பல்வினை போக்கிட வரதனையே நாடி
வானவர் போட்டிரு ஞானமுணர்த்தினமோ நலனை சொன்னானவனே. வானவர் போட்டிரு ஞானமுணர்த்தினமோ நலனை சொன்னானவனே. முத்தினவே ஒளி நிற்பினவள் முனி வீணி குலேன குருவனே. மூவரி நடுவாய் அத்தின பொருளாய் மூவரி நடுவாய் அத்தின பொருளாய் உயர்ந்தோன் அவள் நிறை உயர்ந்தோன் அவள் நிறை தோப்புமே தோடுமே உயர்ந்தோன் அவள் நிறை தோப்புமே தோடுமே உயர்ந்தோன் அவள் நிறை தோப்புமே தோடுமே.
பாடிட பல நினைப்பான் பரந்தாமன் அவன்
பாதமணி போற்றி
வருசேனோ
பாடிட பயனளிப்பா.
வருந்தாமல்
உலகினை காக்கப்பட்டு அவதாரோ அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனும் நாமம்.
உலகினை காக்கப்பட்டு அவதாரோ அதில் உயர்ந்தது ஸ்ரீராம எனும் நாமோ.
அறிவு முகத்த ஒரு அவதாரோ
அறிவு முகந்த ஒரு அவதாரம்
அறிவு முகத்த ஒரு அவதாரம் நமக்கு ஆக்கிதான் தாக்கீதை எனும் பாடம்.
ஆக்கிதாகீனும் எனும் வேணும்
பாரினை போக்க வேண்டி பார்த்ததில் துணிந்து பாரினை போக்க வேண்டி
பார்த்தமையில் துணிந்து
பாக்கியவதி லட்சுமி தன்னை மாறி நணிந்து
பாக்கியவதி லட்சுமி தன்னை மகிழ் அணிந்து
அணிவோர்கள் உரிவதாம புயனேவா என யாரோ ஸ்ரீராமா. அணிவோர்கள் ராமா குயதேவா என யாரும் ஸ்ரீராமா ஸ்ரீராமாயா
ஸ்ரீ ராமா.
நாராயணன். ஓம் நமோ நாராயண மகன், ஓம் நமோ நாராயண மகன். நாராயண காலை எழுந்து காலைக்கரங்களை முடித்துக் கொண்டு கைலாயம் என்ற வரவன் ஞானம், வரவல் காட்சி, வரவல் இன்பம், வரவல் ஆற்றல், நாம் உண்மை தோத்திரமை ஆகியவை இணைந்து சொல்லக்கூடிய எட்டுக்குழு ஈசனாக பரமசிவனை பார்த்து ஆசைப்பட்டு சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியா சக்தி சொல்லக்கூடிய ஆதி பராசக்தியை கண்டு அவனால் சிறப்பின் பத்தவதார கதாநாயகன் எனது பாட்ட மகாவிஷ்ணுவை கண்டுவணங்கி அவர் நல்லாசிகளை பெற்று பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியை மகாலட்சுமியை கண்டுவணங்கி அவர் நல்லாசிகளை பெற்று படைப்பு தொழிலுக்கே சொந்தக்கார நந்தி பிரமாவை கண்டுவணங்கி அவர் நல்லாசிகளை பெற்று அறுபத்தி நான்கு கலைகளுக்கு சொந்தக்காரி தாய் கலைவாணியை கண்டுவணங்கி நேரா வந்து படைப்பு தொழிலை தொடங்க வேண்டும் என்பதற்காக என் நந்தி பிரமா முதலிலே நாரதரை தோற்றுவிக்கிறார். அவரது பக்தி பேரை தோற்றுவிக்கிறார். அதிலே நாரதகப்பட்டனா படைப்பு தொழிலில் ஈடுபடவில்லை என்ற காரணத்துக்காக பூமியிலே பிறப்பாயாக, கந்தர்வனாக பிறப்பாயாக என்ற சாபத்திற்கு இணங்க பூமியிலே பிறந்தேன். கந்தர்வனாக பிறந்து பல இன்னல்களை அனுபவித்தேன். இப்படி பல இன்னல்களை அனுபவித்து மறுபடியும் என் தந்தையாகப்பட்ட பிரமதேவனுக்கு மகனாக படைக்கப்பட்ட வருங்காலத்தில் எனது அண்ணாமலை ஈஸ்வரனால் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் உனது சிரமான ஆயிரத்தி என்னென்ன தக்கன இருக்கின்ற சாபம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளை குணத்தை தங்க கூடாத சாபம். இன்னும் கழகத்திற்கு ஒரு வழியும் கிடைக்கவில்லை என நினைத்திருந்தேன். ஆனால் அந்த வனத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக இறுதியாக எமது கழகத்திற்கு வழி கிடைக்குமோ தோன்றுகிறது. சரி, வேண்டும் வேண்டாம் என்கின்றேன். காத்த தொழிலை கடமையை கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் வியாபத்து கொண்டிருக்கும் இறைவனும் செல்வம் பதினாறு வகையிலும் சித்திர பதுமையாக விட்டிருக்க மகாலட்சுமி கடவுளும் நல்வினை தீமைன்னு சொல்லப்பட இறைவனுக்கு ஏகாலமாக உயிர்களை படைக்கும் பிரபுதந்தையும் நாரதா கலகப்பிரியா என்று சொல்லப்பட்ட எனக்கு பாத்திரமாகிய சாத்தா விஷ்ணு மதுசூதனன் திருமால் பெருமாள் எனது போன்ற காரண காரிய பெயர்களை கொண்ட நாராயணனை நினைப்பதோடு அல்லல்வோம் வலிமினைவோம் அன்னை வீட்டில் பிறந்த தொல்லைவோம் ஓ தீரவோம் நல்ல குணமதிக மாவருணை கோபுரத்தில் வீட்டிருக்கும் கணபதியை கைதுள்ளதாக்கள் என்று சொல்லுகிறார்கள்.
ஆ
கணபதி வணங்கி அவரை இணங்கி யாம் கழகத்தை துவங்கி ஆகவழி கணித்து பார்க்கலாம். நாராயணா கணநாதன் புகழ் பாடும் கீதம்
கணநாதன் புகழ் பாடும் கீதம்
அந்த கணபதி அருள்தானே
இசைக்கான
கணநாதன் புகழ் பாடும்.
கீதம்.
உயிராலே இசை மீட்டி ஓமெனும் சுரங்காட்டி மயூரேச கணபதியை தினம் பாடினே.
உயிரால் தினமீட்டி ஓம் என்ற சுரம் காட்டி மயூரேசன் கணபதி தினம் பாடினே.
அயராது மனம் கொண்டு அதன் மீது பகை வீடு,
புவி மீது உன்னை கொண்டு புகழ் தேடினே.
அயராது மனம் கொண்டு அதன் மீது பகை வீடு.
புவி மீது உன்னை கொண்டு புகழ் தேடினே.
சட்டமீச வடமே அருள் சக்தி என்ற மன்னமே உன்னை பற்றி கொண்டு மனம் பொங்கி வளர்ந்து வரம் எனக்கு உனக்கு வணக்கம் தினம் தினம்.
கணநாதன் புகழ் பாடும் கீழோ
வடிவேலன் விளையாடு மகிழ் ஒன்றை பரிசாக்கி இனமாக இளையோனி மனம் தேத்தினாய்.
வடிவேலன் விளையாட மகிழொன்றை பரிசாக்கி இடமாக இளையோனின் மனம் தேர்த்தினார்.
உமையாலும் சிவனாலும் உறவாத இடம் தேடி,
மனநாளே உருவாக்கி நீ காட்டினார்.
உமையாலும் சிவனாலும் உறவாத இடம் தேடி.
மனநாளே உருவாக்கி நீ காட்டினார்.
சக்தி என்ற விளக்கு பரபக்தி என்ன கொடியே உன்னை பக்தி கொண்டு மன பொங்கி வளர்ந்து வரம் எனக்கு உனக்கு வணக்கம் தினம் தினம்.
புகழ் புகழ் பாடும் கீழோ
அந்த கணபதி அருள் தானே
இசைக்காக
கணநாதம் புகழ் பாடும்.
புகழ் பாடும் கீழோ.
காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம், மாற்றம் சொல்லக்கூடிய அறுபகை வேலத்து மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபுரகம் அநாகத விசுத்தி ஆங்கின்னு சொல்லப்பட்டு ஆறாதனை மையமாக கொண்டு அவதரித்த தவச்செல்வன் நெற்றிக்கண்ண தோற்றத்தை வெற்றி வேலன் கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் குமரன் திருமுருகன் மால்முருகன் செந்தில் வேலவன் நேரத்திலே ஒருவனை இருக்கின்றார். இடத்தை பார்க்கும் பொழுது சிறப்பான இடம் குறிஞ்சி நிலம், அதுவும் புஞ்சை நிலம் என்பதானே இடத்துக்கு நிலத்துக்கு ஒற்றுமை உண்டு என்பதை அடிப்படையிலே கவனிக்கும் பொழுது தந்தநாதா தந்தநானா தந்தநானா.
தந்தனானா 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 தந்தனானா.
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்கள் பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை.
வீதிக்கோரு கட்சி உண்டு, ஜாதிக்கோரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்க நாதி இல்லை. ஜன நிம்மதிய வாழ ஒரு நாளும் இல்லை.
இது நாடா இல்ல வேறு காடா?
இதை கேட்க யாரும் இல்லை தோழா.
தந்தனானா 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 தந்தனானா. வானத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யாருக்கு கட்டி வைத்து கொடுத்தது?
ஊருக்கு பாடுபட்டு உழைத்த கூட்டமோ பெருந்தி வாசலுக்கு தவிக்கிறே.
எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி நாளை வரும்.
உள்ளவையெல்லாம் யாருக்கு சொந்தம் என்றைக்கு மாறும் வேலை வரும்.
ஆயிரம் கைகள் கூடட்டும், ஆத்தராக பாடட்டும்,
நாளை காணும் நம்மோடு நிச்சயம் என்று போராடு.
வானகமும் வையகமும் எங்கள் கைகளில் என்றாரு.
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு பஞ்சம்
பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை.
இங்கு பாரதத்தின் தொட்டு பஞ்சம் தீரவில்லை.
அதுக்கு பாதை ஒண்ணு யாரு தந்தது? தானாக பாதை வைத்து நடக்குது.
ஆத்துக்கு பாட்டு சொல்லி யாரு தந்தது? தானாக பாட்டு ஒன்று படிக்குது.
எண்ணிய யாவும் கைகளில் சேரும், நம்பிக்கை வேண்டும் நெஞ்சுக்குள்ளே.
காலையில் தோன்றும் சூரியன் போலே பொன்னொழி வேண்டும் கண்ணுக்குள்ளே.
சோழிய தென்றல் வீசாதா, சீறி வந்து தீண்டாதா,
கங்கை பற்றி பாயாதா காவிரியோடு சேராதா.
பாடுபடும் தோழர்களின் தோளில் மாலை சூடாதா.
தந்தனானா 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 தந்தனானா
தந்தனாரா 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 தந்தனாரா.
தந்தனானா.
அங்க அவர் உள்ளிடை கைமணி சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதற்கு ஏற்றது ஒரு இதுவாக இருப்பதால் முதலில் யாராவது உள்ளே இருக்கிறார்களா? ஏதாவது ஓசை சத்தம் வருவதாக கவனிக்கலாமே.
ஏதாவது ஆமா
அனைவரும் சோப் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆலோலம் என்று முருகனை நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெண்கள் காவலுக்கு வந்திருக்கின்றார்கள். ஆண்கள் ஒருவர் வரவில்லையே.
வந்திருக்காப்புல இல்லை மாப்பிள்ள வந்தவரா?
வந்தவர் யார்? வந்தவர் யார்?
நம்ம வீரத்தவன்
அவன் வரட்டும் இன்னைக்கு வெளியில. சூர்யா தானே, அந்த சூர்யா அன்னைக்கு வரட்டேன், வெளியில வரட்டேன்.
சூர்யா. சூர்யா மாப்பிள்ள. ஆ
அவன் தலையை திருகி தன்னால தனியா போட்டு போறேன் இன்னைக்கு.
ஆமாம், அது கோழி தலை பாருங்க நீங்கள் திருகிறதுக்கு.
அதை கூட நான் அவனை மதிக்கல. ஏன்?
ஏன்?
இந்த விளக்கெண்ண வெங்காயம் சோப் போடாதான் வரட்டும்.
ஆ
வந்த வேலையை ஒழுங்கா பார்க்கிறவன் தான் தொழிலாளி.
கண்டிப்பாக பார்க்கணும்.
இவன் என்ன தொழில் பண்ண வந்திருக்கான்? சோப் போடணுமா இல்லையா?
போடணும் போடணும்.
சிங்கம்னு ஒரு வேஷம் போட்டா
ஆமாம் ஆமாம், கட்சிக்கணும்.
கர்ச்சிக்கணும்.
இருக்கணும்ல. நாயின்னு ஒரு வேஷம் போட்டா
Wow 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 wow.
இது இது மாதிரி குறைக்கணும். காலையில் சம்பளத்தை குறைச்சப்படக்கூடாது, குறைக்கணும் குறைக்கணும்னு
கொஞ்ச நாள் போனே எடுக்க மாட்டேன்ட்டாருப்பா. கொஞ்ச நாளா போனே எடுக்க மாட்டேன்ட்டாருப்பா கொஞ்ச நாளா.
குறை. வார்த்தையா எவ்வளவு திமிரு.
அவர் பிஸி.
வேலை வேலை
அது அவங்க தம்பிகளுக்கு திருமணம் வச்சுக்கிட்டு இருக்காரு, அதனாலதான்.
வே வேலை என்ன அதுக்கு மடையாடுற மயனுக்குன்னு சொல்ற.
தம்பியதான் தம்பியதான் இவரையும் அவரையும் ஒன்னா நிப்பாட்டி பாருங்க.
ஆமாம், தம்பி தானே மயன்.
தோல் தோல் மேல. ஆமாம்,
அந்த பசங்க அண்ணன் மாதிரி தெரியுறாங்க, இது தம்பி மாதிரியே தெரியுது.
அதை சொல்றேன் இல்லை, உண்மை உண்மை நான் பார்க்கறேன்.
நான் பார்த்தது இல்லையே. கல்யாணத்துக்கு வா பார்க்கலாம். புலின்னு ஒரு வேஷம் போட்டா
என்ன செய்யணும்?
அவர் வேலையே சரியா இருக்காருப்பா.
அண்ணா ரொம்ப சரியா இருக்காப்பா. ஏய், அதை செய்ய முடியாது, வாய் கிழிஞ்சு போயிடும்.
உருமனு ரூ ரூ ஐயா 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 நேற்று தான் ஐயப்பன் கோயில் போயிட்டு வந்திருக்க, பேச பாரு.
தம்பி ரூ ரூ
பன்னின்னு ஒரு வேஷம் போட்டா
பீய தின்கணும்.
ஆமாம் ஆமாம்.
சரிப்பா, இல்லாத வேலையை பார்த்துட்டு போற.
யாரு சாமிகள்?
நீ நாரதனா நான் நாரதா?
நீங்க தான் நாரதன்.
தயவுசெய்து நாரதர் வேலை பார்க்காத. அந்த பையன் நேரம் உள்ள கடுகடுப்புல இருக்காரு.
ஏன் நீர் கடுப்பா
நேரம் பின்னால தேடி பின்னால பின்னால தேடி போயிருப்பேன்.
பீதிங்க வா.
ஏதாவது மரத்தை தேடி போயிருப்பேன். இனிமேல் இந்த உயிரை வச்சுருக்கலாமா? இவரை சந்திக்கிறமே.
அப்படின்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவன் நேரம் மண்டையை போட்டிருக்கணும்.
மாப்பிள்ள வா, ரொம்ப நாளாச்சு உன்னை சந்திச்சு. இன்னைக்கு உன்னை வச்சு செய்யணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். வெளியில வா மாப்பிள்ள. ஓடுற வண்டியை ஓட்டி பார்ப்போம். ஒரு வண்டி இலக்கை அடையணுமானால் ரெண்டு மாடு சரியா இருக்கணும். ஒரு மாடு நான் வெளியில வந்துட்டேன், உள்ள பல மாடு தயாராகி இருக்கு.
அது சரி.
என்ன மாடு?
எரும மாடு
வாரட்டும். ஏன் எரும மாட்டை வச்சு வண்டி விட்டு ஓட்ட முடியுமா? ஓட்டுற வண்டி எப்படி ஓட்டணும் மட்டும் பாருங்க. ஓடுகிற வண்டி ஓடு ஒற்றுமையா,
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு வரைந்தா.
என்னாக எண்ணிப்பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு ஒற்றுமையா ரெண்டு மாடும்.
ஒன்ன விட்டு ஒன்னை பிரிந்தா என்னாக எண்ணிப்பாரு ஓடு.
ஓடுகிற வண்டி தென்ன மர ஜாதி போல் தேங்காய் காய்ப்பதில்லை.
கொள்ளையில வந்த முள்ள கொலை பார்த்து போப்பதில்லை.
ஆயிரம் செல்வம் தேடி அன்பாலே ஒன்று கூடி
சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே.
வெட்ட வெட்ட தவிக்கும் கொடி
என்ன கொடி கூறம்மா,
பட்டதற்கு கேளம்மா.
கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு விரைந்தா
என்னாக எண்ணிப்பாரு
ஓடுகிற வண்டி
ஓடு.
ஆண்டவனை காதலித்தா பாண்டி நாட்டு மீனாட்சி.
காதலிச்ச மகந்ததற்கே மாமதுர கோவில் காட்டி
காதல் ஒரு வேதமம்மா, கட்டாய பாடமம்மா.
ஊரெல்லாம் தாளம் பாடும் உல்லாசராகமம்மா.
கல்யாண பூக்கள் ரெண்டை,
கொள்ளீரி மிதக்க விட்டு,
கல்யாண பூக்கள் ரெண்டை
கொள்ளீரி மிதக்க விட்டு
கதை பண்ணி ஆண்டவே
கண்ணு மூச்சி ஆடுறான்.
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு விரைந்தா
என்னாக எண்ணிப்பாரு ஓடு.
ஓடுகிற வண்டி ஓ. திருமணத்தில் எட்டு திருமணம் பிரம்மம் பிரசாபத்தியம் அரிடம் தெய்வம் காந்தரம் அசுர ராசம் வைசாசம் எட்டு திருமணத்திலே காந்தரம்னு சொல்லக்கூடிய கலவரத்தை பிறக்கா வள்ளி வந்திருக்கிறாரே. வள்ளி இருப்பதை அங்கே முருகன் திறக்க வேண்டும், தூது விட வேண்டும். எதை தூது விட வேண்டும்? பூங்காத்தை தூது விட்டால் அங்கே திருமணத்திற்கு ஒரு இடம் கிடைக்கும் என்பதற்காக.
ஹலோ. எல்லா கனிகளுக்கும் விதை உள்ளே உள்ளன, முந்திரிக்கு மட்டும் ஏன் விதை ஏன் வெளியே உள்ளது? இப்படிக்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி எஸ்என்ஆர் குழுமம் சே சேர்ந்த நண்பர்கள் இங்கு நாரதராக நடிக்கும் அருமை சகோதரர் பி பெருமாராஜ் அவர்களுக்கு இங்கு வந்திருக்கும் வள்ளியை கண்டு பயப்பட வேண்டாம், மிரள வேண்டாம் என்று எழுதி கொடுத்து அன்னார் அவர்கள் அன்பளிப்பாக ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
அப்போ நீங்க எப்போ போந்தீங்க? நான் தெரியாம தான் கேட்குறேன். ஏப்பா மேலே எழுதுனதெல்லாம் சரிதான், ஆனால் கீழே வந்திருக்க வள்ளியை பார்த்து மிரள வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
இதுல எங்கேயாவது எழுதியிருக்கா? எங்கேயாவது எழுதியிருக்கா?
உங்களுக்கு கண்ணுக்கு புரியல. மேல நீங்க மேலவாசி, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது.
எங்கேயாவது எழுதியிருக்கான்னு சொல்றா. இவ்வளோ இவ்வளோ எழுதிருக்குது, இவ்வளோ எழுதிருக்குது. அப்புறம்
ஆ, எவ்வளோ இருக்கு பாருங்க,
நீர் நாரதா நான் நாரதா?
நாரத முனிவர் அவர்களுக்கு அவர்களே எல்லா கனிகளும்.
தயவு செய்து நாரதர் ஐயா அதெல்லாம் சொல்லிட்டாருப்பா. கீழே உள்ளதை படிப்பு.
கீழே உள்ள பாரு,
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி. ஆமாம் ஆமாம்.
எழுதிருக்குல்ல
வந்திருக்கும் நாரதர் அவர்கள் வரவிருக்கும் வள்ளியை கண்டு பயப்படாமல் பேசுமாறு இப்படிக்கு Alangudi S N R group சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம்.
பார்த்தீங்களா?
உங்களுக்கு எது மனநலம் ஒன்றாயிடுச்சு வந்துருச்சா? நான் கேட்கிறேன். ஒருத்தர் படிச்சாலும் சரி,
நீங்க தேவலோகவாசி, உங்களுக்கு கண்ணுக்கு புரியாது, எங்க கண்ணுக்கு தான் தெரியும்.
அது என்ன சரி. அன்பளிப்பினை வாரி வழங்கிய அருமைக்குரிய உணர்ந்ததா சகோதரர்களுக்கு எங்களது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள். நன்றி, நன்றி, வணக்கம். கொஞ்சம் நேரம் ஆகட்டும் நான் சொல்றேன். நான் உடனே ஒன்னே சொல்றேன். ஒரு சில நேரம் நான் முருகன் வரும்போதே சொல்லுவேன், இது கொஞ்சம் நேரம் ஆகட்டும் நான் சொல்றேன். காரணம் இருக்கிறது அதுக்கெல்லாம். அதெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் முருகப்பெருமானே.
சாமிகள் உங்களுக்காக காய்ச்சி விட்டு நீங்க
ம் நன்றி. எல்லாத்துக்கும் காரணம் முருகப்பெருமானே. ஆமாம், அதுக்கு ஒரு புள்ளி வச்சாலே போதும். அதனாலே பூங்காற்றை தந்துடுவோம். முருகப்பெருமானுடைய சிறப்புகளை நிறைய சொல்லலாம், சொல்லிக்கொண்டே இருக்கலாம். முருகன் எத்தனையோ இடத்துல எவ்வளவு இருக்கு. கலியுக கடவுள் கந்தபெருமான் என்பதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு முருகப்பெருமானை சொல்லலாம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய இந்த கதையை நடத்தி வள்ளி திருமணம் என்ற ஒரு நாடகத்திலே சிறப்பான ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுத்திருக்கும் இந்த இடத்திலே, முக்கியமான இடங்களிலே. ஏனென்றால் எவர்கள் கெட்டவர்களோ எவர்கள் திருடர்களோ இப்படிப்பட்டவர்களெல்லாம் திருத்தி பெரிய மனிதராக்கி உலகிலே முத்திரை பதிக்கும் அளவிற்கு பெருமை சேர்த்தவர் முருகப்பெருமானுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அடிப்படை எல்லாம் இருக்கிறது. அருணகிரிநாதன் என்பவரை கெட்டவரை திருத்தி அருணன் என்று என்பவன் கிரியந்த மலையிலே இருந்தவனால் அருணகிரிநாதன் என்ற பெயரோடு முருகப்பெருமானுக்கு திருப்புகழை எழுதச் செய்தவர் யார் என்றால் அந்த முருகப்பெருமான். அவருடைய சிறப்பம்சம் எவ்வளவோ சொல்லலாம். ஆனால் தமிழுக்கே தன்னை அர்ப்பணித்தவள் அவ்வை மூதாட்டி. அப்படிப்பட்ட அவ்வை பிராட்டிக்கே அறிவுக்கண்ணை சுட்டிக்காட்டியவர் யார் என்றால் முருகப்பெருமான். சுட்டப்பட வேண்டுமா சுடாதப்பட வேண்டுமா என்று அறிவுக்கண்ணை சுட்டி காட்டுகிறார். அப்பொழுதுதான் பாடுகிறார் அவை பெருங்காலி கட்டகி வயநானா கோடாரி இருகதலி தனக்கு பெருங்காலி காரணமே மெய்கண்ட காலைக்கு நான் தோற்றேன் இரவு துஞ்சாது என்கிற பாடினார். அவ்வளவு சிறப்பு அம்சங்கள் இருப்பதற்கு காரணம் அந்த முருகப்பெருமானே. முருகனுடைய அம்சங்கள் எல்லாம் ஏனென்றால் சிவபெருமானையே மண்டியிட்டு வாய்பத்தி கேட்க சொன்னவர்.
சுவாமிகள்
சொல்லுவன் ஆசான் கேட்பவன் சீடன்.
சுவாமிகள் சாமிகள் டீ சாப்பிட்டோம்.
ஐயா டீ சாப்பிட்டு மூணு நாளாச்சு, எனக்கு வச்சிருந்த டீயை சாப்பிட்டது யாரு? எல்லாத்துக்கும் சரிதான்.
ஆனா விட்டா நீங்க விடிகிற வரைக்கும் பேசுவீங்க.
நான் உங்களுக்கு டீ சாப்பிட்டு அது சரிண்ணே.
ஆனா சில ஆளுகளாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஆளுங்க.
ஆ
அவன் டீ குடிச்சாடா குடிச்சாரா போனா என்ன இவங்க அது பச்சை தண்ணியாக ஆறு பேரும் அறுபது பேர் அதை தூக்கி தான் எறிவாங்க.
பாவம் அந்த
ஆனால் இந்த சிறப்பு யாருக்கும் சேராது, அது உங்களை தவிர.
திரும்பி பார்ப்பேன்.
ஆம்.
டீ குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் வசனத்தை பேசுவேன். பாவம் இல்லை, அதனால ரொம்ப தூரம் போய்.